வாழ்க இறைவனின் அருளால் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் இரண்டாவது திருவழிபாடு ஆண்டு பாஸ்கா காலம் மூன்றாம் ஞாயிறு முதல் வாசகம் வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள் ஆனால் கடவுள் அவரை உயிரோடு எழுப்பினார் திருதூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து மற்றும் பதினேழு முதல் பத்தொன்பது வரை அந்நாள்களில் பேதுரு மக்களை நோக்கி கூறியது அபிரகாம் ஈசாக்கு யாக்கோப்பு என்னும் நம் மூதாதையரின் கடவுள் தம் ஊழியர் இயேசுவை பெருமைப்படுத்தினார் ஆனால் நீங்கள் அவரை புறக்கணித்து பிளாத்திடம் விட்டீர்கள் அவன் அவருக்கு விடுதலை தீர்ப்பு அளிக்க முயன்ற போதும் நீங்கள் அவரை மறுதளித்தீர்கள் நீங்கள் தூய்மையும் நேர்மையுமானவரை மறுதளித்து கொலையாளியை விடுதலை செய்யுமாறு வேண்டிக் வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள் ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிரோடு எழுப்பினார் இதற்கு நாங்கள் சாட்சிகள் அன்பர்களே நீங்களும் உங்கள் தலைவர்களும் அறியாமையினாலேயே இப்படி செய்துவிட்டீர்கள் என எனக்கு தெரியும் ஆனால் கடவுள் தம் மெஸ்ஸியா துன்புற வேண்டும் என்று இறைவாக்கினர் அனைவர் வாயிலாகவும் முன்னறிவித்ததை இவ்வாறு நிறைவேற்றினார் எனவே உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள் இது ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் நான்கு வசனங்கள் ஒன்று ஆறு மற்றும் எட்டு வரை பல்லவி உமது முகத்தின் ஒளி எம்மீது வீச செய்யும் ஆண்டவரே உமது முகத்தின் ஒளி எம்மீது வீச செய்யும் ஆண்டவரே எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே நான் மன்றாடும்போது எனக்கு பதில் நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர் இப்போதும் எனக்கு இறங்கி என் வேண்டுதலுக்கு செவிசாய் பல்லவி உமது முகத்தின் ஒளி எம்மீது வீச செய்யும் ஆண்டவரே நலமானதை எங்களுக்கு அருள் யார் உளர் என கேட்பவர் பலர் ஆண்டவரே எங்கள் மீது உமது முகத்தின் ஒளி வீசும்படி செய்தரலும் பல்லவி உமது முகத்தின் ஒளி எம்மீது வீச செய்யும் ஆண்டவரே இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன் ஏனெனில் ஆண்டவரே நான் தனிமையாய் இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர் பல்லவி உமது முகத்தின் ஒளி எம்மீது வீச செய்யும் ஆண்டவரே இரண்டாம் வாசகம் நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன் ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார் அவரே அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து நம் நம் பாவங்களுக்கு பாவங்களுக்கு கழுவாய் மட்டுமல்ல அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாக தெரியும் அவரை எனக்கு தெரியும் என சொல்லிக் கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைப்பிடிக்காதோர் பொய்யர் உண்மை அவர்களிடம் இராது ஆனால் அவரது வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது நாம் அவரோடு இணைந்து இருக்கிறோம் என இதனால் அறிந்து கொள்ளலாம் இது ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் அல்லேலூயா அல்லேலூயா ஆண்டவராகிய இயேசுவே மறைநூலை எங்களுக்கு விளக்கி அருளும் நீர் எம்மோடு பேசும்போது எம் உள்ளம் பற்றி எரியச் செய்தருளும் அல்லேலூயா புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை விட்டுக் கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் சீடர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தபோது இயேசு அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று அவர்களை வாழ்த்தினார் அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஒரு ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள் அதற்கு அவர் நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள் என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள் நானேதான் என்னை தொட்டு பாருங்கள் எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே இவை ஆவிக்கு கிடையாது என்று அவர்களிடம் கூறினார் இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார் அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள் அவர் அவர்களிடம் இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார் அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள் அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார் பின்பு அவர் அவர்களை பார்த்து மோசையின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்த உங்களுக்கு சொல்லி என்றார் அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார் அவர் அவர்களிடம் மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தள வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பரிசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார் இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே மகுப்புகள் நன்றி ये सूके पुखरे मारी ये